அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு 2021ஆம் ஆண்டு JEE main தேர்வில் கேட்ட ஒரு கொஷின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கொஷின் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அணிகளும் அணிக்கோவைகளும் அப்படின்ற சாப்டர்லேருந்து அணிக்கோவையின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்தி தான் கேட்டிருக்கிறாங்க. கொஷின் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கா A into B equal to B மற்றும் A plus D equal to 2021 எனுமாறு உள்ள அணிகள் capital A equal to ABCD மற்றும் capital B equal to alpha beta not equal to 0 0 எனில் AD minus பிசியின் மதிப்பு என்ன அப்படின்றது தான் கேட்டிருக்கிறாங்க. சரியா? இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா அணியின் வரிசை அப்படின்னா என்னன்றது தெரிஞ்சிருக்கணும், அணிக்கோவைகள் அப்படின்னா என்னன்றது தெரிஞ்சிருக்கணும், அணிக்கோவையின் சில பண்புகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னாக்கா இந்த கொஷினை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரைட், இப்போ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஷினை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கா AB equal to B அப்படின்னு நம்ம கொடுத்துருக்குறாங்க. A plus D equal to 2021ன்னு கொடுத்துருக்குறாங்க. ரைட்டா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய அணிகள் கேபிட்டல் ஏ அப்படின்ற ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஏன்ற மேட்ரிக்ஸு நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? ஏ அடுத்தது பி சி டி இந்த மாதிரி உறுப்புகள் இருக்கக்கூடிய ஒரு மேட்ரிக்ஸு கொடுத்துருக்குறாங்க. சரியா? இந்த அணியினுடைய வரிசை நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இதில் நம்பர் ஆஃப் ரோஸ் வந்து 2, இதில் நம்பர் ஆஃப் காலம்ஸ் வந்து 2. ஸோ அதனால் இந்த அணியினுடைய வரிசை 2 by 2 matrix. அதாவது இங்கே நமக்கு நம்பர் ஆஃப் ரோஸும் நம்பர் ஆஃப் காலம்ஸும் நமக்கு ஈக்குவலாக இருக்கிறதுனால இந்த அணியை நாம் வரிசை 2 உடைய சதுர அணி அப்படின்னு நாம் சொல்லலாம். சரியா? ரைட். அடுத்ததாக நமக்கு இன்னொரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு மேட்ரிக்ஸ் என்னது? Capital B equal to alpha beta, அதில் இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் ஆல்ஃபா பீட்டா அப்படின்னு இருக்குது. இது வந்து not equal to 0 0ன்னு கொடுத்துருக்குறாங்க. சரியா? இப்போது இந்த அணியில் நமக்கு வரிசைன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா இதில் நம்பர் ஆஃப் ரோஸ் வந்து 2, நம்பர் ஆஃப் காலம்ஸ் வந்து 1. ஸோ அதனால் இந்த அணியினுடைய வரிசை 2 by 1 matrix அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இதில் not equal to 0 0ன்னு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து உங்களுக்கே தெரியும், இதில் எல்லா உறுப்புகளும் பூஜ்ஜியம் வர்றதுனால அது வந்து பூஜ்ஜியம் மேட்ரிக்ஸு. இந்த அணியினுடைய வரிசை நமக்கு என்னதான் அப்படின்னாக்கா 2 by 1. ஏன்னா number of rows 2, number of columns 1. So அதனால் இந்த அணியினுடைய வரிசை 2 by 1 matrix. இந்த மேட்ரிக்ஸு not equal to இந்த மேட்ரிக்ஸ்னு கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா இங்கே alpha not equal to 0, beta not equal to 0 அப்படின்னு அர்த்தம். சரியா? இதுதான் நமக்கு இங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருந்தது அப்படின்னாக்கா என்ன கேட்குறாங்க? ஏடி மைனஸ் பிசியினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? ரைட். இப்போ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இந்த ப்ராப்ளத்தை நம்ம எப்படி சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய first condition A into B equal to B அப்படின்றத நான் எடுத்துக்கிறேன்.
ஏன்ற மேட்ரிக்ஸு நமக்கு அவங்களே கொடுத்துருக்குறாங்க. என்னது? ஏ பி சி டி. பின்ற மேட்ரிக்ஸு அதுவும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க ஆல்ஃபா பீட்டா அப்படின்றது ஈக்குவல் டு பின்ற மேட்ரிக்ஸு ஆல்ஃபா பீட்டா. இப்போ இந்த ரெண்டு மேட்ரிக்ஸையும் நாம் மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு என்ன கிடைக்கும்? இதில் ஃபஸ்ட்டு ரோ, இதில் ஒரே காலம் தான் இருக்குது. அப்போது alpha into A plus beta into B equal to, இதை டைரெக்டாகவே நம்ம இந்த அணிக்கு ஈக்குவல் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம இதை மல்டிப்ளை பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம ஈக்குவல் பண்ணிட்டாலும் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ இதை நம்ம மல்டிப்ளை பண்ணிடலாம். அப்போ என்ன வரும்? இதில் செகண்ட் ரோ, இதில் அதே காலம் தான். மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னாக்கா alpha into C plus beta into D equal to இந்த மேட்ரிக்ஸு ஆல்ஃபா பீட்டா. சரியா? இப்போ இந்த ஃபஸ்ட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த அணியினுடைய வரிசைன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்பர் ஆஃப் ரோஸ் வந்து 2, நம்பர் ஆஃப் காலம்ஸ் வந்து 1. ஸோ அதனால் இந்த அணியினுடைய வரிசை 2 by 1 மேட்ரிக்ஸ்னு சொல்லுவோம். இந்த அணியினுடைய வரிசை நமக்கு தெரியும் 2 by 1 matrix தான். நம்பர் ஆஃப் ரோஸ் 2, நம்பர் of columns வந்து 1. அதனால் இந்த அணியினுடைய வரிசையும் 2 by 1 matrix. இங்கே அணியின் சமத்தன்மை அப்படின்றத பயன்படுத்தும் பொழுது இந்த ரெண்டு அணியினுடைய வரிசையும் நமக்கு சமமாக தான் இருக்குது. அப்போது இந்த ஒத்த உறுப்புகளை நம்ம சமப்படுத்திக்க முடியும். அப்போ என்னவாகும்? இதில் இருக்கக்கூடிய இந்த alpha A plus beta B அப்படின்றது ஆல்ஃபாவுக்கு ஈக்குவேட் பண்ணிக்கலாம். அப்போது alpha A plus beta B equal to alpha. சரியா? ரைட். அடுத்ததானே இருக்குது, இந்த உறுப்பை இதனுடைய ஒத்த உறுப்பு கூட நம்ம சமப்படுத்திக்கலாம். அப்போது alpha C plus beta D equal to பீட்டான் இருக்கு. சரியா? Alpha C plus beta D equal to beta அப்படின்றதுக்கு ஈக்குவேட் பண்ணிக்கலாம். ரைட். இப்போ இதிலேருந்து நாம் இந்த ஆல்ஃபாவை இந்த சைடு கொண்டு வந்துருங்க. அப்போ என்னவாகும்? இந்த ஆல்ஃபாவை ஈக்குவல் டு இந்த சைடு கொண்டு வந்துட்டிங்கனாக்கா இதை நம்ம சமன்பாடு 1ன்னு வச்சுக்கலாம், இதை சமன்பாடு 2ன்னு வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு சமன்பாடில் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இந்த alpha A plus beta B இந்த ஆல்ஃபாவை லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா மைனஸ் ஆல்ஃபா ஈக்குவல் டு 0ன்னு கிடைக்கும். சரியா? இப்போது இந்த ரெண்டு டேர்ம்லேருந்தும் ஆல்ஃபாவை காமனாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இங்கே என்ன இருக்கும்? ஏ இங்கே -1 plus beta B equal to 0 அப்படின்னு கிடைக்கும். சரியா? இதை சமன்பாடு 3 அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்ததாக இங்கே இருக்கக்கூடிய சமன்பாடு 2லேருந்து இந்த பீட்டாவை லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்துடுறேன். அப்போ என்ன ஆகும்? Alpha C plus beta D minus beta equal to 0ன்னு இருக்கும். அப்போது ஆல்ஃபா சி ப்ளஸ் இது ரெண்டுத்துலேயும் காமனாக பீட்டாவை வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு டி மைனஸ் இங்கே 1 இருக்கும் ஈக்குவல் டு 0. ஏற்கனவே இது சமன்பாடு 3, இது சமன்பாடு 4ன்னு வச்சுக்கிறேன்.
சரியா? ரைட். இப்போ இந்த சமன்பாடு 3 சமன்பாடு 4லேருந்து ஆல்ஃபா பீட்டாவை நம்ம எலிமினேட் பண்ணணும் அப்படின்னாக்கா அதுலேருந்து நமக்கு தேவையான அந்த ஏடி மைனஸ் பிசியினுடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரியா? அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இந்த சமன்பாடு 3 இருக்கு இல்லையா, இந்த சமன்பாடு 3 எடுத்துக்கிட்டு இதுலேருந்து ஆல்ஃபாவை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறேன். அப்போ ஆல்ஃபாவை கண்டுபிடிக்கலாம்னாக்கா எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த ஆல்ஃபா இன்ட்டு ஏ மைனஸ் 1 அப்படியே வச்சுக்கிட்டு பீட்டா இன்ட்டு பின்றதை ஈக்குவல் டு ரைட் சைடில் கொண்டு போயிட்டு அதுலேருந்து அதுக்கப்புறம் ஆல்ஃபாவை கொண்டு வந்துடலாம். அப்போ என்ன ஆகும்? சமன்பாடு 3 இம்ப்ளைஸ் சமன்பாடு 3ல் என்ன இருக்குது? இந்த ஆல்ஃபா இன்ட்டு ஏ மைனஸ் 1 அப்படியே வச்சுக்கிறேன். ஆல்ஃபா இன்ட்டு ஏ மைனஸ் 1 அப்படியே வச்சுக்கிட்டு ஈக்குவல் டுக்கு ரைட் சைடில் இந்த பீட்டா இன்ட்டு பியை அந்த சைடு கொண்டு போயிட்டோம் அப்படின்னாக்கா மைனஸ் பீட்டா இன்ட்டு பி அப்படின்னு கிடைக்கும். இதில் ஆல்ஃபா வேணும்னா அப்படின்னாக்கா ஆல்ஃபாவை அப்படியே வச்சுக்கிட்டு ஏ மைனஸ் 1 ஈக்குவல் டுக்கு ரைட் சைடில் கொண்டு வரும்போது டினாமினேட்டரில் வந்துடும். அப்போ beta into B divided by A minus 1 அப்படின்னு இருக்கும். அப்போ இந்த ஆல்ஃபாவுடைய மதிப்பை எடுத்துகிட்டு வந்து இந்த சமன்பாடு 4ல் நம்ம பிரதியிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னாக்கா இந்த ஆல்ஃபாவுக்கு பதிலாக minus beta into B divided by A minus 1 into இங்கே என்ன இருக்குது? சின்னு இருக்குது, ப்ளஸ் பீட்டா இன்ட்டு இங்கே ஆல்ரெடி டி மைனஸ் 1 இருக்குது, ஈக்குவல் டு 0. சரியா? ரைட். இப்போது இதில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா இந்த ஏ மைனஸ் 1 எல்சிஎம் எடுத்தீங்க அப்படின்னாக்கா மைனஸ் பீட்டா இன்ட்டு பி, இந்த சி பெருக்கிட்டீங்க அப்படின்னாக்கா சின்றது பெருக்கில் வந்துடும், plus beta into D minus 1 into A minus 1. ஏன்னா எல்சிஎம் வந்து ஏ மைனஸ் 1 அப்படின்றத எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இது கூட மல்டிப்ளை பண்ணும்போது D minus 1 into A minus 1 வந்துடும், ஈக்குவல் டு 0. இப்போ இது ரெண்டுத்துலேயும் காமனாக என்ன வெளியில் எடுக்கலாம்? ஒரு பீட்டாவை காமனாக வெளியில் எடுத்துடலாம். சரியா? அப்போது பீட்டாவை காமனாக வெளியில் எடுத்தாலும் அல்லது மைனஸ் பீட்டாவை காமனாக வெளியில் எடுத்தாலும் நமக்கு என்னென்னு வந்துடும்? பீட்டான்றதை நான் ஃபஸ்ட்டு காமனாக வெளியில் எடுத்துடுறேன். பீட்டா காமனாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இதில் மைனஸ் பிசின்னு இருக்கும், இதில் plus D minus 1 into A minus 1 அப்படின்னு இருக்கும். இந்த டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய ஏ மைனஸ் 1 ஈக்குவல் டு ரைட் சைடில் கொண்டு போகும்போது பெருக்கல் வந்துடும். அப்போ 0 இன்ட்டு ஏ மைனஸ் 1 0ன்னு வந்துடும். சரியா? இங்கே பீட்டா அப்படின்றது நமக்கு என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க, not equal to 0ன்னு தெரியும். ஏன்னா நமக்கு இங்கே கொஷின்ல என்ன இருக்குது? Alpha beta not equal to 0 0 அப்படின்னா alpha not equal to 0, beta not equal to 0 அப்படின்னா இங்கே பீட்டா இன்ட்டு இந்த டேர்ம் ஈக்குவல் டு 0ன்னு வருது இல்லையா? அப்போது இது ரெண்டுத்தையும் பெருக்கணும்னாக்கா வரக்கூடிய மதிப்பு 0க்கு ஈக்குவல் அப்படின்னாக்கா இது கண்டிப்பாக 0வாக இருக்கலாம் அல்லது இது கண்டிப்பாக 0வாக இருக்கலாம் அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் நமக்கு இங்கே பீட்டான்றது not equal to 0ன்றதுனால கண்டிப்பாக பீட்டா 0வாக இருக்காது. அப்போ எதுதான் 0வாக இருக்க முடியும் அப்படின்னாக்கா இந்த ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய டேர்ம் இருக்கு இல்லையா, இதுதான் நமக்கு ஈக்குவல் டு 0வாக இருக்க முடியும். அப்போ என்ன ஆகும்? Minus BC plus D minus 1 into A minus 1 equal to 0. So இந்த டேர்ம் மட்டும்தான் நமக்கு ஈக்குவல் டு 0வாக இருக்க முடியும். ஏன்னா இங்கே பீட்டான்றது not equal to 0ன்னு நமக்கு சொல்லிட்டாங்க. அப்போது இந்த மைனஸ் பிசியை ஈக்குவல் டு ரைட் சைடில் கொண்டு போயிட்டோம் அப்படின்னாக்கா ப்ளஸ் பிசின்னு வந்துடும். அப்போ BC equal to D minus 1 into A minus 1 அப்படின்னு கிடைக்கும். பிசி ஈக்குவல் டு இந்த டேர்ம் உள்ளார கொடுத்து மல்டிப்ளை பண்ணும்போது ஏ இன்ட்டு டி ஏடி, அடுத்தது minus D minus A plus 1 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். சரியா? நமக்கு கொஷனில் என்ன கேட்டிருக்கிறாங்க? ஏடி மைனஸ் பிசி தான் கேட்டிருக்கிறாங்க. அதனால் இந்த பிசியை ஈக்குவல் டு ரைட் சைடில் கொண்டு போயிடுறோம். அப்போது என்ன வந்துடும்? AD minus BC equal to இந்த டேர்மை ஃபுல்லாக அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்துடும். மைனஸ் ஏவாக இருக்கிறது ப்ளஸ் ஏவாக வந்துடும், மைனஸ் டியாக இருக்கிறது ப்ளஸ் டியாக வந்துடும், ப்ளஸ் அந்த ஒன்னாக இருக்கிறது ஈக்குவல் டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரும்போது மைனஸ் ஒன்றுன்னு வந்துடும். ரைட்டா? அப்போது AD minus BC equal to A plus D minus 1 நமக்கு கிடச்சிருக்கு. இங்கே ஏ ப்ளஸ் டி அப்படின்றது நமக்கு கொஷின்லேயே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கா 2021ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதை சப்ஸ்டியூட் பண்ணும்போது 2021 மைனஸு இந்த 1. அப்போ இதை சப்ராக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு 2020 அப்படின்னு கிடைக்கும். அப்போது ஏடி மைனஸ் பிசியினுடைய மதிப்பானது 2020 அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. அப்போது இங்கே கொஷனில் கேட்டிருக்கக்கூடிய ஏடி மைனஸ் பிசியினுடைய மதிப்பானது 2020 அப்படின்றது நமக்கு சரியான விடை. ஸோ இந்த கொஷின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கொஷின் டிஸ்கஷனில் சந்திப்போம். Thank you.